ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் உலகநாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் அக்டோபர் தீபாவளி முதல் உலகமெங்கும்.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த விவாதத்தில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் விவேக்.
சார், இப்ப பட்ஜெட் நிர்மலா சீதாராமன் இந்த வருஷத்துக்கான பட்ஜெட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதை இதை தொடர்ந்து திமுக தரப்புல இருந்து தமிழ்நாட்டை இந்த பட்ஜெட் வஞ்சிக்குது, தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் பட்ஜெட்டை கண்டித்து தமிழ்நாடு முழுக்க மாவட்ட தலைநகரங்கள் தோறும் கண்டன ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க முதல்ல?
திமுக நாளைக்கு கண்டன ஆர்ப்பாட்டம். கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நியாயம் இருக்கிறது என்றுதான் நான் பார்க்கிறேன். காரணம், தமிழ்நாட்டுக்கென்று ஸ்பெசிபிக்காக நம்ம கேட்ட எந்த எந்த விதமான திட்டமும் அறிவிக்கப்படலை. நிர்மலா சீதாராமன் அவர்கள் கூறுகிற சமாதானம் என்னன்னா, பிற மாநில திட்டங்களிலிருந்து தமிழ்நாட்டுக்கும் வந்து அந்த உரிய பலன் கிடைக்கும். அதாவது பெர்குலேஷன் எஃபெக்ட்மாங்க, ட்ரிக்கிள் டவுன் எஃபெக்ட். ஒரு பட்ஜெட் வந்து போடும்போது இப்போ உதாரணமா ஆந்திரால, தெலுங்கானால, ஆந்திரால ஒரு சாலை அமைச்சா அது சென்னை வரைக்கும் வரும், அதுல வந்து தமிழ்நாட்டுக்கு பெனிஃபிட் என்று அவர் கூறுகிறார்கள். ஆனா ஒரு நியாயமான மத்திய பட்ஜெட், ஒரு ஃபெடரல் பட்ஜெட் எப்படி இருக்கணும்னா எல்லா மாநிலங்களுக்கும் அது ஒரு வளர்ச்சியை கொடுக்கணும் ஒன்று. ரெண்டாவது, வரி பகிர்வுக்கு ஏற்ப மாநில திட்டங்கள் வந்து அறிவிக்கப்படணும். இப்போ நம்மளோட வயிறு வரி பகிர்வு ரொம்ப அதிகம், எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். மகாராஷ்டிரா கடந்தாப்புல நம்ம தான். இப்போ நமக்கு எந்த திட்டமும் இல்லை. குறிப்பாக மெட்ரோ ரயில் இல்லை என்பது ஒரு பெரிய வருத்தத்துக்குரிய செய்தி. ஏன்னா மெட்ராஸ்லேயே நமக்கே தெரியும் மெட்ரோ ரயிலுக்கு எந்த அளவுக்கு தோண்டி போட்டு வச்சு எவ்வளவு தூரம் அது போக்குவரத்து இடைஞ்சலாக மாறி இருக்கிறது. அது போக அதுல ஏற்படுற ஃபியூவல் லாஸ், எரிபொருள் நஷ்டம் பொதுமக்களுக்கு, அது நாட்டுக்கு நஷ்டம் தான். அப்போ அடுத்த வருஷம் முடிக்கணும், நம்ம நவம்பர்ல முடிக்க வேண்டிய ப்ராஜெக்ட் இருக்கு, அதெல்லாம் முடிக்குமாங்கிறதே சந்தேகம் தான். ஏன்னா அண்டர் கிரவுண்ட் மெட்ரோ நம்ம டனல் தோன்றதுக்கே வந்து அந்த டிபிஎம் பாங்க, அதை டனல் போரிங் மிஷின், அந்த மிஷினாக கொண்டு வந்து நம்ம தோன்றதுக்கே ரொம்ப டைம் எடுக்கும். அப்படியான சூழ்நிலையில் எந்த நிதி ஒதுக்கீடும் இல்லை. இத்தனைக்கும் அது வந்து மத்திய அரசாங்கத்தோட நிதி பங்கீடு கம்மி தான். நம்ம ஜப்பான் வங்கியோட உதவியோட நம்ம கடன் வாங்கி தான் அதை செய்யறோம். ஆனாலும் கூட அந்த அனுமதி கொடுக்கல, மத்திய நிதி பங்கீடு எதுவும் தரல. இது வந்து பெரிய வருத்தத்துக்குரிய செய்தியாக தமிழ்நாடு அரசு பார்க்கிறது, கவலைக்குரிய செய்தியும் கூட. இது போக தமிழ்நாட்டுக்கான பிற திட்டங்கள் நம்ம கிட்டத்தட்ட எதுவுமே வரல. அட் the same time உண்மையாவே நாடு முழுவதும் என்ன நிலைமைன்னா, கிராமங்கள்ல வந்து ரொம்ப வறுமை இருக்குங்க. ஒரு சாதாரண எங்க ஊர் சின்ன நகரங்க, டவுன் டவுன் பஞ்சாயத்து தான். அந்த டவுன் பஞ்சாயத்துல கூட வியாபாரம் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, ஒன்று ஜிஎஸ்டி, பெரிய அளவுக்கு ஜிஎஸ்டி, சாதாரண ஒரு பரோட்டா கடையை கூட ஜிஎஸ்டி பாதிக்குதுன்னே நீங்க எடுத்துக்கிடலாம். அது போக இயல்பாகவே விலைவாசி உயர்வு.
அப்போ விலைவாசி உயரும் போது ஒரு பன்னெண்டாயிரம் ரூபா பெருமானம் உள்ள ஒரு ஒருவன் ஒரு பத்தாயிரம் ரூபா சம்பாதிக்கிறான் அப்படின்னா ஒரு ஏழாயிரம் ரூபா எட்டாயிரம் ரூபா செலவு பண்ணிட்டு இருந்தான் முன்னாடி.
ம்.
இப்போ வந்து அதே செலவு அதே வாழ்க்கை தரத்தை மெயின்டைன் பண்றதுக்கு ஒரு பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் ரூபா ஆகுது. தேர்ட்டி பர்சன்ட் ஹைக் ஆயிருக்கு.
ம்.
அப்போ அவனால பிற செலவினங்கள் எதுவுமே பண்ண முடியாது. அப்போ அந்த வியாபாரங்கள் எல்லாமே பாதிக்கப்படுது. நீ கிராமத்து இட்லி கடையில் போய் கேட்டீங்கன்னா கூட சொல்லுவாங்க.
ம்.
அந்த அளவுக்கு மோசமான நிலைமையில நாடு இருக்கு. வேலையில்லா திண்டாட்டம் மிக அதிகம், கிராமப்புற வறுமை அதை விட அதிகம்.
ம்.
இதையெல்லாம் அட்ரஸ் பண்ற விதமாகவும் பட்ஜெட் இல்லை. அது தமிழ்நாட்டை மட்டும் வஞ்சிக்கல, இந்தியாவே வஞ்சிக்குதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம். இப்ப அதுதான், இப்ப தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுது அப்படின்னு சொல்லும் போது பாஜக ஆள்கிற மாநிலங்கள் இருக்கு, பாஜக நிறைய இடங்கள்ல வெற்றி பெற்ற மாநிலங்கள் இருக்கு. இப்போ மாநிலங்கள் நாலு மாநில தேர்தல் வரப்போகுது, மகாராஷ்டிரா, ஹரியானா போன்ற மாநிலங்கள்ல. இந்த மாநிலங்களுடைய பெயர்கள் கூட இந்த பட்ஜெட்ல இடம்பெறல. அவங்களுக்கான திட்டங்கள் கூட ஸ்பெசிபிக்கா எதுவும் ஆஹ் அறிவிக்கப்படலை. அப்படி இருக்கும்போது தமிழ்நாடு மட்டும் வஞ்சிக்கப்படுது அப்படின்னு சொல்ல முடியுமா?
நம்ம தமிழ்நாட்டை மட்டும்தானே சொல்ல முடியும். பிற மாநிலங்களை பத்தி நம்ம ஒரு பொதுப்படையான மூத்த பத்திரிகையாளனா இல்லை ஒரு கமெண்டேட்டரா இல்லை நீங்க வந்து ஒரு ஜேர்னலிஸ்டா கேள்வி கேட்கலாம்.
ம். ம்.
பட் ஒரு பொலிட்டிக்கல் லீடர்ஷிப் வந்து தமிழ்நாட்டை பத்தி மட்டும் தானே கவலைப்பட முடியும்.
ம்.
தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தானே, தமிழ்நாட்டின் பிரதான கட்சி தானே. இப்போ திமுக அண்ணா திமுக ரெண்டும் ரெண்டு பிரதான கட்சி, ரெண்டு கட்சியுமே பட்ஜெட்டை பத்தி ஒரே அபிப்பிராயம் தானே சொல்லுது.
ம். ம்.
அப்படிங்கும்போது அந்த பட்ஜெட்ல இருக்கிற ப்ராப்ளம் நமக்கு புரியுது இல்ல. பட்ஜெட் வந்து பிற மாநிலங்களுக்கும் நன்மை செய்யல, அது வேற தனியான விஷயம். நீங்க குறிப்பிட்ட மாதிரி மகாராஷ்டிரால இருந்து தேர்தல் வரக்கூடிய மாநிலங்களுக்கும் எந்த திட்டங்களும் இல்லை.
ம்.
மகாராஷ்டிரால ஒரு ஹார்பர் ப்ராஜெக்ட் வருது, அதுதான் வந்து மகாராஷ்டிராவுக்கான திட்டம்னு நிதியமைச்சர் ராஜ்யசபால பேசுறாங்க. ஹார்பர் ப்ராஜெக்ட் அனௌன்ஸ்மெண்ட் தான், அதெல்லாம் வந்து அமலுக்கு வர்றதுக்கு எத்தனையோ வருஷம் ஆகும்.
ம்.
தேர்தல்ங்கிறது அடுத்த ரெண்டு மூணு மாசத்துல வரப்போகுது. அதுக்கான சிறப்பு ஏற்பாடுகள்லாம் எதுவுமே இல்லை.
இப்ப இந்த பட்ஜெட்டை பத்தி சொல்லும் போது கூட்டணி கட்சிகளுக்கான பட்ஜெட் அப்படின்னு விமர்சிக்கிறாங்க எதிர்கட்சிகள்லாம்.
அதே
இப்போ மகாராஷ்டிராவில தேர்தல் வரப்போது, பாஜக கூட்டணியா தான் தேர்தலை சந்திக்க போகுது. தேர்தல் வர சமயத்துல அந்த மாநிலத்துக்கு அவங்க அறிவிப்புகளை வெளியிட்டு இருந்தா அது அவங்களுக்கு தேர்தலில் லாபமா இருக்கும். ஆனா அப்படி எதுவும் செய்யலையே. அது அப்ப கூட்டணிக்கான பட்ஜெட் அப்படிங்கிற வாதம் கேள்விக்குறியாகுது இல்ல?
அது கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி தேர்தல் வரப்போ வரும்போது ஏதாவது ஒரு சிறப்பு திட்டங்களை அறிவிச்சு கவனத்தை கவர்வதற்கு முயற்சி செய்வார்கள்.
ம்.
இப்போ மகாராஷ்டிரா மாநில அரசே, பிஜேபி அரசு, பிஜேபி கூட்டணி அரசு, பிஜேபி சிவசேனா கூட்டணி அரசு பெட்ரோல் வரியை வந்து குறைச்சிருக்கிறாங்க, மாநில வரியை.
ம். ம்.
ஸோ பெட்ரோல் டீசல் விலை குறைஞ்சிருக்கு மகாராஷ்டிரால.
ம்.
இதெல்லாம் தேர்தலுக்காக செய்யற சிறப்பு ஏற்பாடுகள் தான்.
யூனியன் பட்ஜெட்ல அப்படி செய்ய முடியாது. ஏன்னா அப்படி செஞ்சா அது த்ரூ அவுட் இந்தியா வந்து அது த்ரூ அவுட் இந்தியாவுக்கு அப்ளிகபிள் ஆயிரும். அதனால அப்படி அவங்க செய்ய முடியாது. இப்போ மகாராஷ்டிராவுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட் அதுதான் மேக்சிமம் அவங்க பண்ணியிருக்கிறாங்க. அது ரொம்ப டைம் எடுக்கிற ப்ராஜெக்ட் தான். அதாவது துறைமுகம் என்பது அதெல்லாம் ஒரு ஐந்து வருடம் ஏழு வருடம் ஆகக்கூடிய பிடிக்கக்கூடிய விஷயம். ஆரம்பத்துல மேக்சிமம் வந்து நம்ம வந்து ஒரு டிபிஆர் வரைக்கும் தான் போகலாம். ஒரு வருஷத்துக்குள்ள நம்ம போறது டீட்டெயில்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் வரைக்கும் போகலாம். ப்ராக்டிகலா அதுல எந்த வேலையும் நடக்காது. அப்போ மகாராஷ்டிரால ஏன் பிஜேபி அரசு வந்து மௌனம் சாதிக்குது என்றால் மகாராஷ்டிராவில் இன்னும் அந்த கூட்டணி உறுதியாகலை. இப்போ உதாரணமா எம்என்எஸ் இருக்கு, அதாவது ராஜ் தாக்கரேயோட கட்சி. எம்என்எஸ் வந்து மக்களவை தேர்தலில் பிஜேபி கூட்டணியில இருந்துச்சு. இப்ப நேற்று வந்து அவர் இல்லை, இந்த வாட்டி நாங்க கூட்டணியில இல்லை, ஜஸ்ட் த்ரீ ஃபோர் மந்த்ஸ் தான் ஆகுது, கூட்டணியில இல்லை, நாங்க வந்து இரநூத்தி முப்பது தொகுதியில கிட்டத்தட்ட இரநூத்தி எண்பது பிளஸ் அங்க வந்து தொகுதி சட்டமன்ற தொகுதிகள் இரநூத்தி முப்பது தொகுதியில் நாங்க தனித்து போட்டியிட போறோம், கட்சி அதுக்கு தயாரா இருக்கணும், யாரு ஜெயிக்கிறது தான் முக்கியம், வின்னபிலிட்டி தான் முக்கியம், அதை வச்சுதான் சீட்டு கொடுப்போம்னு அவரு பெரிய அளவுக்கு ஒரு அறிக்கை விட்டுருக்கிறாரு ராஜ் தாக்கரே. அப்படின்னா பிஜேபியோட ஓட்டு வங்கி அதுல சரியும். என்ன காரணம்னா மராத்தி ஓட்டு வங்கி அங்க வேணும். ராஜ் தாக்கரே மராத்தி ஓட்டு வங்கியை ரெப்ரசன்ட் பண்றவரு, அதுக்கான வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி ஷிண்டே ஷிண்டேயோட சிவசேனா நாங்க தான் ஒரிஜினல் சிவசேனா, எங்களுக்கு அதிக இடம் வேணும்னு கேட்கறாங்க. ஸோ பிஜேபி தனியாக கூட போட்டி போடலாங்கிற ஒரு மனநிலையில அங்க இருப்பாங்க. காரணம் ஆர்எஸ்எஸ் நாக்பூர் அங்கதான் தலைமையகம் அங்கதான் இருக்கு. ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸோட கைட்லைன்ல தான் மகாராஷ்டிரா மாநில அரசு ஓட முடியும், பிஜேபி அரசு. இப்போ ஆர்எஸ்எஸ் நிலைப்பாடு என்பது எம்என்எஸ்க்கு ஆதரவா இல்லை, அதனாலதான் வெளியில வர்றாரு ராஜ் வந்து வெளியில வர்றாரு. அதே மாதிரி வந்து ஷிண்டேக்கும் ஆதரவா இருக்கிற மாதிரி தெரியல. என்னன்னா இந்த மராத்தி ஓட் பேங்க்ல Marathi versus நான் மராத்தி ஓட் பேங்க் மகாராஷ்டிராவோட அடிப்படையே இதுதான். நான் மராத்தி ஓட் பேங்கை வந்து பிஜேபி தான் அதை வளர்த்து எடுத்து தன் பக்கம் வச்சிருந்தது. மராத்தி கோட்டா ரிசர்வேஷன் வரும்போது இயல்பாக நான் மராத்தி பீப்புள் வந்து அதை லைக் பண்ண மாட்டாங்க. நம்ம வன்னியர் ரிசர்வேஷன் மாதிரியான ஒரு ப்ராப்ளம் தான் அது. அப்போ ஆர்எஸ்எஸ் நான் மராத்தி ஓட் பேங்கை தான் அது அது எப்போதுமே கல்டிவேட் பண்ணி வருது. ஆர்எஸ்எஸ் நீங்க அது அடிப்படையே எடுத்து பார்த்தீங்கன்னா கூட அது அப்படிதான் அமையும். அப்போ பிஜேபி இன்னமும் மரா மகாராஷ்டிரா தேர்தலுக்கான கூட்டணியை உறுதி செய்யல. அது வந்து இந்த பட்ஜெட்ல எந்த அலோகேஷனும் இல்லாத அதுவும் சுட்டி காட்டுதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் எதிர்த்தரப்பு வந்து கூட்டணியை உறுதி செஞ்சிருச்சு, இப்பவே தொகுதி பங்கீடெல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்போ மகாராஷ்டிரா மாநிலத்துல ஜெயிக்கிறதுக்கு கடைசி நேரத்துல அவங்க மோடியை தான் நம்புவாங்க. ஏன்னா ஹரியானால இப்ப அதான் நடந்துட்டு இருக்கு. ஹரியானா தேர்தலுக்கு மோடியோட விசிட்டுக்கெல்லாம் பிளான் பண்ணியிருக்காங்க. நேற்று முன்தினம்லாம் கூட்டம், அதாவது மோடி அமித்ஷாவோட தனித்தனியா சந்திச்சு பேசுறாங்க ஹரியானா தலைவர்கள். இப்போ ஹரியானாவோட ப்ராப்ளம் என்ன? ஹரியானால பிஜேபியோட கூட்டணி கட்சியாக இருந்தவங்க இன்றைய தேதிக்கு வந்து அந்த கூட்டணியில இல்லை. அதாவது அவங்க சில மாதங்களுக்கு முன்பே கூட்டணியிலிருந்து விலகிட்டாங்க. ஆதரவு கொடுத்த இண்டிபெண்டன்ஸும் பிஜேபி கூட்டணியில இல்லை. ஏற்கனவே பிஜேபி வந்து மக்களவை தேர்தலில் பெரிய தோல்வியை தழுவி இருக்கிறது. அப்போ மகாராஷ்டிரா ஹரியானா ரெண்டுக்குமான ஒரு மாஸ்காட் வந்து மோடி தான். ஸோ மோடியை முன்னிறுத்தி தான் இந்த ரெண்டு தேர்தலையும் அவங்க சந்திக்க போறாங்க.
ம்.
ஏன்னா முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிக்க முடியாது. ஹரியானா பிரச்சனை இல்லை, மகாராஷ்டிரால அறிவிச்சே ஆகணும்னு ஷிண்டே வந்து வற்புறுத்துறாரு.
ம்.
ஆனா பிஜேபியை, லோக்கல் பிஜேபியை நாங்க அப்படி அறிவிக்க முடியாது, முதலமைச்சர் வேட்பாளர் இல்லாம தான் போ போவாங்க, அது பின்னாடி தான் முதலமைச்சர் வேட்பாளர் யாருன்னு சொல்ல முடியுங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம். ம்.
அது அநேகமா அந்த கூட்டணி சரியா வர்ற மாதிரி தெரியல. அஜித் பவார் ஏற்கனவே சரத்பவாரோட சேர்ற முடிவு எடுத்த மாதிரி தான் தெரியுது.
ம். ம்.
அப்போ பிஜேபி வந்து மகாராஷ்டிரா மாநிலத்துக்கு பட்ஜெட் அலோகேஷன் என்று அப்படியான ஒரு கணக்கு போட்டு தேர்தல் காயை நகர்த்துவதற்கு பதிலாக மீண்டும் மோடி இந்துத்துவா அதை நோக்கி தான் அவங்க போறாங்க. அதனாலதான் இந்த பட்ஜெட்ல அந்த அந்த லேக்குனா இருக்க அந்த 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 ஒரு தடுமாற்றம் இருக்குன்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
ம்.
ஹரியானாவுக்கு அவங்க வேற வேற மாதிரியான ஒரு ஒரு உத்தி வச்சிருப்பாங்க. ஏன்னா பஞ்சாப் ஹரியானா ரெண்டும் ஒரே பார்ட் தான். பஞ்சாப் பாலிடிக்ஸ் ஹரியானால பிரதிபலிக்கும். அதனாலதான் ஆம் ஆத்மி அங்க தனியா நிக்கணுங்கிற முடிவுக்கு முடிவுக்கு போகுது. பஞ்சாப்ல ரூலிங் பார்ட்டி, ஹரியானாலையும் நம்ம ரூலிங் பார்ட்டி ஆகலாங்கிற முடிவுக்கு அவங்க போறாங்க.
ம். ம்.
மோடி கேரண்டி மாதிரி அங்க வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் கேரண்டின்னு அரவிந்த் கெஜ்ரிவாலோட திருமதி வந்து அவங்க டாக்குமெண்ட் எல்லாம் ரிலீஸ் பண்றாங்க.
ம்.
இப்ப இதுல வந்து நம்ம பார்க்க வேண்டியது ஜார்க்கண்ட் தான். ஜார்க்கண்டுக்கு வந்து இயல்பாக வேற வகையான உத்தி கடைபிடிக்க வேண்டிய நேரத்துல சுப்ரீம் கோர்ட்டு ஒரு பெரிய அடி கொடுத்திருக்கிறது என்று நான் நினைக்கிறேன்.
இப்ப சுப்ரீம் கோர்ட் அடியை கொடுத்திருக்குன்னு சொல்றீங்க, அது என்ன மாதிரியான அடியை கொடுத்திருக்கு சார்?
இல்ல, மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ்ங்கிறது ஒரு தனி சப்ஜெக்ட்டுங்க.
ம்.
சுரங்கம் மற்றும் சுரங்க பொருட்கள், அதாவது கனிம வளங்கள்.
ம்.
இந்த மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ்க்கு ஒரு ஆக்ட் இருக்கு, நைன்டீன் பிப்டி சிக்ஸ் ஆக்ட்.
ம்.
அந்த ஆக்ட் படி வந்து மத்திய அரசாங்கமும் பல நேரங்களில் சில கட்டுப்பாடுகளை விதிச்சுக்கிட்டே இருந்துச்சு.
ம்.
இல்ல பெரிய அளவுக்கான மாநிலங்கள் எதெல்லாம்னா முக்கியமா ஜார்க்கண்ட், ரெண்டாவது ஒரிசா, இப்ப பிஜேபி ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் எல்லாமே வந்து பிஜேபி ஓரியன்டான மாநிலங்கள் தான்.
ம்.
முதல்ல இந்த ஒரு வழக்கு வந்து India cement versus Tamil Nadu state government of Tamil Nadu ஒரு வழக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போச்சு.
ம்.
அது ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் இருக்கும். அந்த வழக்குல வந்து இப்போ கனிமத்துல சேர்த்தது வந்து சுண்ணாம்பு கல். இப்போ சிமெண்ட் தொழிலுக்கு சுண்ணாம்பு கல் வந்து மூல ஆதாரம்.
ம்.
இப்போ சுண்ணாம்பு குவாரிகளை வந்து லீஸுக்கு எடுக்கும்போது மாநில அரசு ராயல்டி கேட்டுச்சு.
ம்.
அந்த ராயல்டி நாங்க கொடுக்க முடியாது, ஏன்னா நாங்க மத்திய அரசாங்கத்துக்கு வரி கட்டுறோம் என்று ஒரு வழக்கு போட்டாங்க. அந்த வழக்கு ஓடிக்கிட்டே இருந்தது. அந்த வழக்கோட சேர்ந்து ஒரு நாற்பதுல இருந்து எழுபது வழக்குகள் வரைக்கும் பல்வேறு மாநிலங்கள் இப்ப சுரங்க தொழிலில் இருக்கிறவங்க இவங்க சார்பாக சுப்ரீம் கோர்ட்ல போட்டு அது ரொம்ப வருஷமா அந்த வா வாதம் நடந்துகிட்டே இருந்தது.
ம். ம்.
நேற்றைக்கு வந்து அந்த தீர்ப்பு வந்துருச்சு. அந்த தீர்ப்புல வந்து மத்திய அரசாங்க மத்திய அரசாங்கத்துக்கு வரி விதிக்கிற உரிமை என்று நம்ம வந்து உறுதியா சொல்ல முடியாது.
ம்.
மாநில அரசாங்கத்துக்கு வரி விதிக்கிற உரிமை இருக்கு. ஆனா ராயல்டி என்பது வேறு, வரி என்பது வேறு. ராயல்டி வந்து ஒரு ஒரு லீசி, ஒரு குத்தகைதாரர் வந்து அந்த குத்தகை விடுபவருக்கு கொடுக்கிற பணம் தான் ராயல்டி என்று ஒரு பெரிய டெபனிஷன். அதாவது நைன் மெம்பர் ஜட்ஜு, எட்டு ஜட்ஜு ஒரே அபிப்பிராயம், நாகரத்னமா மட்டும் தனி அபிப்பிராயம். இது வந்து பட்ஜெட்டையே பாதிக்கும். என்ன காரணம் அப்படின்னா, நம்ம வருவாய் வைக்கிறோம் இல்லைங்களா, பட்ஜெட்டுங்கிறது என்ன, ரிசிப்ட் அண்ட் எக்ஸ்பெண்டிச்சர். அந்த வருவாய் என்பதுல பல இனங்கள் இருக்கு. அதுல முக்கியமான இனம் வந்து இந்த கனிம வளங்கள். இது வரைக்கும் கனிம வளங்கள் பூராமே வந்து மத்திய அரசாங்கம் அந்த நைன்டீன் பிப்டி சிக்ஸ் ஆக்டை பயன்படுத்தி அவங்களோட வரவா வச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஒரிசா மாதிரி மாநிலங்கள் வந்து அதுக்கு பெரிய குரல் எழுப்பிட்டு இருந்தாங்க, எங்களுக்கு நீங்க ராயல்டி தரணும். நவீன் பட்நாயக்கோட பிரச்சாரமே என்னன்னா, போன தேர்தலில் பத்து வருஷமா ராயல்டி தரல ஒரிசா மாநிலத்துக்கு, இவ்வளவு தொகை வருது, அதாவது பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபா வருது ஒவ்வொரு மாநிலத்துக்கும். அதுல வந்து மத்திய அரசாங்கத்தோட வருவாயும் பல பத்தாயிரம் கோடி ரூபா. இப்போ சுப்ரீம் கோர்ட்டோட தீர்ப்புல நேற்றைக்கு என்ன ஆச்சுன்னா, இது எப்போல இருந்து அமலுக்கு வருங்கிற கேள்வி வந்துச்சு. அப்ப அரசாங்க தரப்பு உடனடியாக அமலுக்கு வருதுன்னு சொல்லாதீங்க, வேற ஒரு டேட்ல அமலுக்கு வருதா சொல்லுங்க என்று அரசாங்க தரப்பு சொல்லுது, மத்திய அரசாங்க தரப்பு. ஆனா எதிர்த்தரப்பு என்ன சொல்லுதுன்னா, ரெட்ரோஸ்பெக்டிவா நாங்க எப்ப வழக்கு போட்டோமோ அதுல இருந்து நீங்க அமலுக்கு கொண்டாங்கிறது, அதாவது கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம். அப்ப சுப்ரீம் கோர்ட்டு அது முடிவு எடுக்கல, இன்னும் அடுத்த புதன்கிழமை தான் முடிவு எடுக்க போறாங்க. அப்படி முடிவு எடுத்தா பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ராயல்டி எல்லாம் கொடுக்கணும். ஏன்னா ஒரிசா டிமாண்ட் அதுதான், பத்து வருஷமா எங்களுக்கு ராயல்டி பெண்டிங், அதை நான் குத்தகைக்கு விட்டேங்க. இப்போ உதாரணமா ஒரு லேண்டு, கவர்மெண்ட் லேண்டு குத்தகைக்கு விட்டாங்க, குத்தகை பணம் ஒருத்தன் கட்டவே இல்லை. நீங்க பல நேரங்கள் அது பேப்பர் செய்தியா படிக்கலாம். ஐம்பது கோடி ரூபா பாக்கி. இப்போ ஊட்டியிலேயே நமக்கு வந்து ரேஸ் கோர்ஸ் நூறு கோடி ரூபா பாக்கி குத்தகை பணம், ஏதாவது வழக்க போட்டு வச்சிருப்பாங்க.
சமீபத்துல கூட எஸ்ஆர்எம் ஒரு பெரிய இஷ்யூவா
பெரிய இஷ்யூ ஆச்சுல இந்த இதுல நம்ம திருச்சி அவங்க ஹோட்டல்ல, எஸ்ஆர்எம் ஹோட்டல்ல குத்தகை பணத்தை வந்து வழக்கு போட்டு நிலுவையில வச்சிடுறது. அப்ப வழக்கு நடந்து முடியறதுக்கு ஏழு வருஷம் ஆகும். ஏழு வருஷமா குத்தகை பாக்கி சேரும். அப்ப தீர்ப்பு கொடுக்கும்போது ஏழு வருஷ பாக்கியை கொடுக்கணும்னு தானே சொல்லணும். அப்படி சுரங்கத்துக்கு கனிம வளத்துக்கு பத்து வருஷ ராயல்டி பாக்கியை கொடுக்கணும் என்று தீர்ப்பானால் பட்ஜெட்டையே பாதிக்கும். பட்ஜெட்ல அதுக்கு ப்ரொவிஷன் கிடையாது. அது போக இன்னையில இருந்து அப்படின்னு சொன்னாலும் பட்ஜெட்டை பாதிக்கும். ஏன்னா இந்த வருஷத்துக்கு, நடப்பு வருஷத்துக்கு அதுல வருவாய் வருவாய்
அந்த வருமானத்தையும் சேர்த்து தான் பட்ஜெட் போட்டிருக்காங்க.
பட்ஜெட் அந்த வருமானத்தையும் சேர்த்து தான். இதுல என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, பிஜேபி ஆள்ற மாநிலங்களுக்கும் இது பொருந்தது. அதாவது ராஜஸ்தானோ, மத்திய பிரதேசம், ஒரிசா ஒரிசா இப்ப புதுசா பிஜேபி ஆள்ற மாநிலம் ஒரிசா தான் இந்த டிமாண்டை வச்சிட்டு இருக்கு. அந்த மாநிலங்களாலேயும் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை எதிர்க்கவே முடியாது.
இப்படி ஒரு பெரிய பாக்குவட்டி சிக்கல்ல பட்ஜெட் மாட்டி இருக்கு. இது போக போகத்தான் நமக்கு இதோட வீச்சு புரியும்.
இப்போ அடுத்ததா இப்ப நம்ம தமிழ்நாட்டு ச இடத்துக்கு வந்தோம்னா, தமிழ்நாட்டுடைய சட்டமன்ற தேர்தல் இதுக்கு வந்து இன்னொரு ஒன்றரை வருஷத்துக்கு மேல கேப் இருக்கு. திமுக வந்து இப்பவே அவங்களுடைய தேர்தல் பணிகளை ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருங்கிணைப்பு குழு போட்டு நிர்வாகிகளை சந்திச்சு ரொம்ப வேக வேகமா தேர்தல் பணிகளை இவ்வளவு முன்னாடியே நடத்துறதை பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் திமுக வந்து கூட்டணி இல்லாம தனித்து போகும் அப்படிங்கிற மாதிரியான சில செய்திகளும் வர்றதை பார்க்க முடியுது. இதை எப்படி பாக்குறீங்க இந்த செய்தியை?
தனித்து போவதற்கும் தயாரா இருப்பாங்கன்னு பார்க்கலாம். ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி ஒன்றரை வருஷம் இருக்கு, என்னென்ன மாறுதல்கள் ஏற்படுங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா ஒர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, பேசிக் ஒர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது போக எல்லாத்துக்கும் படிவம் கொடுத்துருக்காங்க, எல்லா கீழ்மட்டம் கிளை அளவுக்கு, அதாவது பூத் கமிட்டி அளவுக்கு படிவம். அந்த பூத்துக்குள்ள இருக்கிற வாக்காளர்கள், அதுல தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்கீமால பயனடைந்தவங்க, அவங்க பேரு, முழு முகவரி, மொபைல் எண், ஆதார் எண், இவ்வளோத்தையும் சேர்த்து ஒரு படிவம். அந்த படிவத்தை ஃபில்அப் பண்ணி பத்து நாளைக்குள்ள கொடுக்க சொல்லியிருக்காங்க. அது ஒர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க போல இருக்கு. இன்னும் நெக்ஸ்ட் வீக்குள்ள அதை கொடுத்துருவாங்க போல இருக்கு. அப்ப கொடுத்துருவாங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற இத்தனாயிரம் பூத்துல இருந்து எல்லா டேட்டாவும் ஒரு கட்சி கலெக்ட் பண்ணுதுன்னா தேர்தலுக்கு தயாராகுதுன்னு அர்த்தம்.
ஏன் இவ்வளோ சீக்கிரம் தயாராகிறாங்க சார்?
ப்ராபப்ளி நாளைக்கு அரசியல் நிலைமை மாறினா, இப்ப காங்கிரஸ் அவங்க வந்து அவங்க பேசுறதே சரியில்லை. அதாவது இப்ப கார்த்தி சிதம்பரம் அவர் வந்து காங்கிரஸ் கட்சியால தான் வெற்றிங்கிற மாதிரி பேசுறாரு. அது அப்படி கிடையாது.
ஆட்சியில பங்கு கேட்போம் அப்படின்னு சொல்றாரு.
ஆட்சியில பங்குனா மரத்துல போய் தொங்குன்றுவாங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. என்னன்னா நூத்தி பதினேழுக்கு நூத்தி பதினேழுங்கிற சீட்டு விகிதாச்சாரத்துல எண்பதுல வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணிங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நூத்தி பதினேழு, பாதிக்கு பாதி படுதோல்வி அது அந்த ஃபார்முலா. தேர்தல் எம்ஜிஆர் மீண்டும் ஜெயிச்சு வந்துட்டாரு. தோல்வி பிறகு கலைஞர் அறிக்கை விட்டாரு, எலியும் தவளையும் ஒண்ணு ஒண்ணு காலை கட்டிக்கிட்டு தண்ணிக்குள்ள குதிச்ச கதை, எலி தரைக்கு இழுத்துது, தவளை தண்ணி இழுத்துது, இதுதான் இந்த கூட்டணி. பொருந்தா கூட்டணிங்கிற வார்த்தை பிரயோகம் அப்பதான் முதல்ல வந்துச்சு. எலி தவளை கூட்டணிங்கிற வார்த்தை பிரயோகம் அப்பதான் வந்துச்சு. இதெல்லாம் எண்பது கதை. நான் அப்பதான் பத்திரிகையாளர் ஆகிறேன். ஏனென்றால் தமிழ்நாட்டு அரசியல்ல கூட்டணி ஆட்சிக்கான வாய்ப்பை மக்கள் நிராகரிக்கிறார்கள். அடுத்த உதாரணம் ரெண்டாயிரத்தி ஆறுல எடுக்கலாம். திமுக மைனாரிட்டி தான், தொண்ணூத்தி ஆறு சீட்டு தான் ஜெயிச்சது. அது பிறகு இடைத்தேர்தல்களெல்லாம் வெற்றி பெற்று தான் அந்த நூறை கிராஸ் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தான் நூறை கிராஸ் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி ஆறுல அப்ப காங்கிரஸ் கட்சிக்கு சீட்டு இருந்துச்சு, எம்எல்ஏக்கள் இருந்தாங்க.
கூட்டணி நிர்பந்தம்லாம் கொடுக்க முயற்சி செஞ்சுது காங்கிரஸ், இதே மாதிரிதான். ஆனா டக்குன்னு கலைஞர் என்ன பண்ணாருன்னா, பாமக பாமகவிட்ட எம்எல்ஏக்கள் பாமக வந்து ஒரு ஆதரவு கடிதம், நிபந்தனையற்ற ஆதரவு, முதல்ல போய் பாமக வந்து அந்த கடிதத்தை கொடுத்துருச்சு.
ம்.
அதோட காங்கிரஸ் கட்சியோட அந்த ஆட்சியில் பங்குங்கிற கனவு கலைஞ்சிருச்சு. அப்புறம் காங்கிரஸ் மேலிடத்தோட பேசி பாண்டிச்சேரியில எங்களுக்கு ஆட்சியில பங்கு வேண்டாம், தமிழ்நாட்டுல உங்களுக்கு ஆட்சியில பங்கு கிடையாதுன்னு ஒரு பஞ்சாயத்தா பேசி அதை முடிச்சுட்டாங்க.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி ஒண்ணு தேர்தலில் பிஜேபி இருந்ததுனாலதான் திமுக கூட்டணி வெற்றி பெறல சட்டமன்ற தேர்தலில். தொண்ணூத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒண்ணு ஆட்சி நல்ல ஆட்சி.
ம். ம்.
எதுக்காக நான் இதெல்லாம் குறிப்பிடுறேன்னா, தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் இங்க கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பே இல்லை.
ம்.
அப்படியான கூட்டணி ஆட்சி கனவு காங்கிரஸ் கட்சிக்கு இருந்தால் காங்கிரஸ் கட்சி கூட்டணியில இருக்காது. அதான் உண்மை.
இப்ப திமுக வெற்றி பெற்ற எல்லா தேர்தல்கள்லயும் அவங்க கூட்டணி வச்சுதான் ஜெயிச்சிருக்காங்க. அப்ப அவங்க தனித்து போ அவங்க ஆட்சி அமைச்சப்பெல்லாம் கூட்டணியோட தான் ஜெ- ஜெயிச்சிருக்கு, வெற்றி பெற்றிருக்காங்க.
எந்த தேர்தல்னு இல்ல, அப்படி இல்லை.
தனித்து போனா அவங்களுக்கான வெற்றி சாத்தியமா இருக்குமா?
கூட்டணி ஆட்சி, கூட்டணியோட தேர்தலை சந்திப்பது என்பது தொகுதி உடன்பாடு.
ம்.
கூட்டணி என்பது மேகங்கள் திரண்டு மழை பொழிவது அல்ல, காகங்கள் கூடி பங்கிட்டுக் கொள்வது.
ம்.
இதுதான் கூட்டணி அரசியல். அப்ப கூட்டணி அரசியல்ல ஒரு மேஜர் பார்ட்னர் இயல்பாகவே நூத்தம்பது நூத்தி அறுபது சீட்டை வச்சுக்கிட்டு தான் பிற சீட்டுகளை தான் கூட்டணி கட்சிக்கு பங்கு போட்டு தர்றாரு.
ம். ம்.
குறைந்தபட்ச தொகுதிகளை வைத்துக் கொண்ட கட்சி அதிமுக ரெண்டாயிரத்தி ஒண்ணு நூத்தி நாற்பத்தி நாலு சீட்டு தான்.
ம்.
தொண்ணூறு சீட்டை விட்டு கொடுத்தாங்க. என்ன காரணம்னா பெரிய கூட்டணி, காங்கிரஸ் இருந்தது, தமாகவும் இருந்தது, ரொம்ப பெரிய கூட்டணி.
ம்.
இப்ப திமுக கூட்டணியும் பெரிய கூட்டணி தான். ஆனாலும் எண்பது இல்லைன்னா எழுபது சீட்டை தான் விட்டு கொடுக்க திமுக தயார். அதனாலதான் அங்க பாமகக்கெல்லாம் இடம் இல்லை.
ம்.
அப்ப பாமக ஜன தேசிய ஜனநாயக கூட்டணி, பிஜேபி பங்கு பெறுகிற ஒரு அணி, அது வந்து கூட்டணி ஆட்சியை தான் சொல்லும்.
ம்.
ஏன்னா பாமகவுக்கே நாற்பது ஐம்பது சீட்டு கொடுக்க வேண்டியது வரும். பிஜேபி வந்து கிட்ட ஒரு அறுபது எழுபது சீட்ல போட்டி போட வேண்டியது வரும். பிற கட்சிகள் இருக்கு. அப்ப கூட்டணி ஆட்சி வேணுமா வேணாமாங்கிற பழைய டிஸ்கஷனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் போயிடும்.
ம்.
அதிமுக அவங்க கூட்டணி இன்றைய தேதி வரைக்கும் ரொம்ப சின்ன கூட்டணியா தான் தெரியுது. ஏன்னா தேமுதிக மட்டும்தான் அதுல இருக்கு. இப்ப அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, காங்கிரஸ் கட்சி நம்மகிட்ட வந்தா சரியான விஷயம்தான், அவங்களுக்கு வந்து பழைய ஜெயலலிதா ஃபார்முலா ரெண்டாயிரத்தி ஒண்ணு ஃபார்முலால சீட் நிறைய கொடுக்கலாம்.
ம். ம்.
ஆனா கூட்டணிக்கு ஒத்துக்க மாட்டாங்க, கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துக்க மாட்டாங்க.
ம்.
அதாவது கூட்டணிக்கு எல்லாரும் தயாருங்க, ஆட்சியை பகிர்வதற்கு யாரும் தயார் கிடையாது. இது வந்து இருவரும் திராவிட கட்சிகளோட சிந்தனை இதுதான்.
ம்.
மூணாவது அணி வருது பாத்தீங்களா? இப்போ முன்னாடி வந்த மக்கள் நல கூட்டணி, மூணாவதோ நாலாவதோ வர்ற அணி எல்லாமே கூட்டணி ஆட்சிக்கு தயாரா இருக்கும். ஏன்னா அவங்க ஜெயிக்க போறதே இல்லை.
ம்.
இப்படியான ஒரு சூழல் தான். அதனால திமுக முன்கூட்டியே வேலை வேலைகளை தொடங்கிருச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்ப கடந்த மூணு தேர்தல்களா ஒரே கூட்டணி திமுக கூட்டணி தொடர்ந்தது. ஸ்டாலின் வந்து ரொம்ப வ- வலிமையான கூட்டணியை அவர் வந்து ரொம்ப அஹ், நடத்திட்டு போறாரு, யாரும் இது வரைக்கும் நடத்தினது இல்லை அப்படின்லாம் பேசப்பட்டுச்சு. ஆஹ் இப்போ திடீர்னு ஒரு சலசலப்பு, இதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு என்னமோ அது வந்து காலப்போக்கில் அடங்கிரும்னு நினைக்கிறேன். என்னன்னா காங்கிரஸ் கட்சியோட மேலிடம் இதுல தலையிடும். அவங்க வந்து இப்போதைக்கு இந்த அணியை வந்து மாற்றி அமைக்க விரும்ப மாட்டாங்க. காரணம், இந்தியா கூட்டணிங்கிற பேனர்ல தான் எல்லா போராட்டங்களும் எல்லாமே நடக்குது.
ம்.
இப்ப எம்பிக்கள் போராட்டமா இருந்தாலும் சரிதான். இப்ப முலாயம் சிங் யாதவ் வந்து மகாராஷ்டிரா, நீங்க ஆரம்பத்துல நம்ம பேசின மகாராஷ்டிரா தேர்தலில் அவர் வந்து திருப்பி அந்த இந்தியா கூட்டணிக்கு வர்றாரு. அவர் அறிவிச்சிட்டாரு அதை. அதாவது முலாயம் சிங் யாதவோட கட்சி அகிலேஷ்.
ம்.
அப்போ எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, பிஜேபி என்டிஏ, என்டிஏக்கு எதிராக இந்தியா கூட்டணி.
ம்.
இப்போ இந்தி கூட்டணின்னு இவங்க போன தேர்தல் பிரச்சாரத்தோட ரொம்ப விமர்சனம் பண்ணிட்டு இருந்ததுக்கு போட்டியா இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா என்டிஏ கூட்டணின்றாங்க. அது நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ், என்டி கூட்டணி, இந்தியா கூட்டணி, அதுவும் அலையன்ஸ் தான் பின்னாடி வருது, அதனால இந்தி கூட்டணி.
ம்.
இப்படி என்டி கூட்டணியா இந்தி கூட்டணியான்னு தேசிய அரசியல் போயிட்டு இருக்கும்போது தமிழ்நாட்டுல இந்தி கூட்டணியை உடைப்பதற்கு எப்படி காங்கிரஸ் மேலிட சம்மதிக்கும்?
ம். ம். இல்ல, கூட்டணி கட்சிகள் அதிக அதிக சீட்டு கேட்பாங்கிறதுனால இந்த ஸ்ட்ராட்டஜியா?
சிதம்பரம் பொதுவாகவே வந்துங்க பழைய எம்ஜிஆர் ஃபார்முலாவே மாநிலத்துல தேர்தல்னா மாநில கட்சிக்கு அதிக இடம், மத்தியில தேர்தல்னா மத்திய கட்சிக்கு அதிக இடம், நேஷனல் பார்ட்டிக்கு. இதுதான் ஃபார்முலா. அந்த ஃபார்முலாவை தாண்டி தமிழ்நாடு அரசியலே கிடையாது. இங்கேயும் இனிமேலும் இங்கேயும் இதுதான் ஃபார்முலா. அப்போ கிட்டத்தட்ட ஒன் தேர்டு சீட்டை கூட்டணி கட்சிகளுக்கு பிரிச்சு கொடுப்பாங்க. கொஞ்சம் நெகோசியேட் பண்ணும்போது கொஞ்சம் கூடுதலாக வரலாம். இது ஆளுங்கட்சி. ஆளுங்கட்சின்னா நூத்தி எழுபதை கையில வச்சுக்கிட்டு தான் பேலன்ஸுக்கு தான் பேசுவாங்க. இரநூறு சீட்டு ஜெயிக்கணுங்கிறது இலக்குன்றாரு முதலமைச்சர்.
ம்.
அதாவது இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு இரநூறு. இப்ப இரநூறுனா கூட்டணி இல்லாம இரநூறு ஜெயிக்க முடியாது, அவருக்கும் அது தெரியும்.
ம்.
அப்போ சில தலைவர்களுக்கு சில ஆசைகள், அந்த ஆசைகளை அவங்க பொது வழியில போட்டு பாக்குறாங்க, அவ்வளவுதான். ஒரு அச்சாரமா போட்டு பாக்குறாங்க. அதெல்லாம் அபாயத்தின் அறிகுறி, நிராகரிக்கப்பட்டு விடும்.
நன்றி சார், மின்னம்பலம் நேயர்களுக்காக உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க.
ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் உலகநாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் அக்டோபர் தீபாவளி முதல் உலகமெங்கும்.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.